குருட்சேத்திர போரில் முதல் நாள் அர்ஜுனன் கலங்கி நிற்க, ஏன் நண்பா அர்ஜுனா என்று கண்ணனும் கேட்டிருக்க அர்ஜுனன் தன் கலக்கம் சொன்னான். கண்ணன் கீதையின் ஞானம் சொன்னான். குருட்சேத்திர போரில் முதல் நாள் அர்ஜுனன் கலங்கி நிற்க, ஏன் நண்பா அர்ஜுனா என்று கண்ணனும் கேட்டிருக்க அர்ஜுனன் தன் கலக்கம் சொன்னான். கண்ணன் கீதையின் ஞானம் சொன்னான். வாழ்க்கை என்பது தலைகீழாக உள்ள ஆலமரம்தான். வாழ்க்கை என்பது தலைகீழாக உள்ள ஆலமரம்தான். பரமாத்மாதான் வேர். வேதங்கள் இலைகள் எவன் இந்த ஆலமரம் அறிந்திருப்பானோ அவனே வேதம் அறிந்திடுவான். வேதங்கள் இலைகள் எவன் இந்த ஆலமரம் அறிந்திருப்பானோ அவனே வேதம் அறிவான். குருக்ஷேத்திர போரில் முதல் நாள் அர்ஜுனன் கலங்கி நிற்க, ஏன் நண்பா அர்ஜுனா என்று கண்ணனும் கேட்டிருக்க அர்ஜுனன் தன் கலக்கம் சொன்னான். கண்ணன் கீதையின் ஞானம் சொன்னான். வாழ்க்கை என்னும் மரத்தின் கிளைகளாக குணங்களால் செழித்திருக்கும். வாழ்க்கை என்னும் மரத்தின் கிளைகளாக குணங்களால் செழித்திருக்கும். நிராசை ஆயுதத்தால் அதை வெட்டி சாய்த்திடலாம். குருட்சேத்திர போரில் முதல் நாள் அர்ஜுனன் கலங்கி நிற்க, ஏன் நண்பு அர்ஜுனா என்று கண்ணனும் கேட்டிருக்க அர்ஜுனன் தன் கலக்கம் சொன்னான். கண்ணன் கீதையின் ஞானம் சொன்னான். உயிர்கள் அனைத்தும் எந்தன் வடிவம்தான் அறிவிலே இதை அறியார்.
உயிர்கள் அனைத்தும் எந்தன் வடிவம்தான் அறிவிலே இதை அறியார் ஞானிகள் அறிந்திடுவர். இந்த உடல் என்றும் அழிவதுதான் ஆத்மா அழியாத ஒன்றென்று அறிந்துவிடு நண்பா, உன் குழப்பத்தை அகற்றிவிடு. குருக்ஷேத்திர போரில் முதல் நாள் அர்ஜுனன் கலங்கி நிற்க, ஏன் நண்பா அர்ஜுனா என்று கண்ணனும் கேட்டிருக்க அர்ஜுனன் தன் கலக்கம் சொன்னான். கண்ணன் கீதையின் ஞானம் சொன்னான்.